சம்மர் சீசன் வந்தாவே கண்டிப்பாக இந்த மாங்காவை மிஸ் பண்ணாமல் ஊறுகாய் போட்டு எந்த வகையில் சேவ் பண்ணுவோம். என்ன மாதிரி மேங்கோ லவர்ஸ் இருந்திங்கன்னா என்றைக்காவது நம்ம குழம்பு செய்யலைன்னு வச்சுக்கோங்க, இந்த மாங்காய் பச்சடியை போட்டு ஒரு டீஸ்பூன் நெய் போட்டு சுடு சாப்பாட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சும்மா சொர்க்கத்தையே பார்ப்பீங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு மூணு கிளி மாங்காய் எடுத்துகிட்டு தோல் சீவி இந்த மாதிரி துருவி எடுத்துக்கிட்டேன். கிட்டத்தட்ட ஒரு மூணு கப்பு வரும். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த பிக்கல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டனை ஹிட் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு பார்த்திங்கன்னா மூணு கப்பு வந்து மேங்கோ துருவி வச்சுருக்கேன். இப்போ ஒரு ம ஒரு மசாலா மாதிரி ஒன்று ரெடி பண்ணோம் இல்லையா, அதுக்கு மூணு டீஸ்பூன் வந்து கடுகு, ரெண்டு டீஸ்பூன் வெந்தயம், ரெண்டுத்தையும் வந்து நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் ட்ரை ரோஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் ட்ரை ரோஸ்ட் பண்ணணும். இந்த மசாலா தான் ரொம்ப முக்கியம். இப்போ பாருங்கள், மிதமான சூட்டில் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி நல்லா கூல் பண்ணி பவுடர் பண்ணியாச்சாச்சு. இப்போ இந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க, ஏன்னா வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு கப்பு, இப்போ நீங்கள் மூணு கப்பு எடுத்துறீங்கல்ல மேங்கோ துருவு, ஸோ ஒரு கப்பு வந்து நார்மல் ரெட் சில்லி பவுடர், கால் கப்பு வந்து சால்ட்டு, அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த கடுகு வெந்தயம், அதாவது மூணு டீஸ்பூன் கடுகு, ரெண்டு டீஸ்பூன் வெந்தயம், அது நல்லா பவுடர் பண்ணி அது வச்சுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் சீரகம் பவுடர் அதையும் ஆட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த ரெட் சில்லி பவுடர் வந்து நம்ம தனியா மிளகாத்தூள் நம்ம வீட்டில் அரைப்போம், அந்த பவுடர் இதுக்கு யூஸ் பண்ணக்கூடாது. நார்மலாக கடையில் விற்கிறதோ இல்லை நீங்கள் வீட்டில் வெறும் மிளகா இருக்குல்ல, அது வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும் இந்த பிக்கலுக்கு. கொஞ்சம் ஸ்பைஸியாக இருக்கிறவங்க இந்த மெத்தடில் ஃபாலோ பண்ணுங்கள். எங்களுக்கு காரமே ரொம்ப கஷ்டம், ரொம்ப கம்மியாக சாப்பிடுவோம் காரம் நினச்சிங்கன்னா இந்த ஒரு கப்புக்கு பதில் red chilli powder half cup போட்டுக்கோங்க, அப்போ கரெக்டாக இருக்கும். இந்த ஊறுகாய்க்கு தேவைப்படுற எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா நல்லெண்ணெயில் கம்ப்ளீட்டாக செய்யுங்க. நல்லெண்ணெயில் செய்யும்போது நம்ம பாடி வந்து குளிர்ச்சி ஆகும், ப்ளஸ் வந்து இந்த நல்லெண்ணெய் வந்து ஹீட்டை கம்மிப்படுத்தும். இந்த ஊறுகாய் சாப்பிடும்போது நம்மளுக்கு பாடியில் கொஞ்சம் ஹீட் வந்து ஜென்ரேட் ஆகும் இல்லையா, அது கம்மி பண்ணுறதுக்கு நல்லெண்ணெய் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த நல்லெண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா நான் செக்கில் ஆடின நல்லெண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்களும் அதே மாதிரி ஆட் பண்ணும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போது ஓ ஃபஸ்ட்டு ஒரு கப்பு ஃபுல்லாக எடுத்திருக்கேன், அதுக்கப்புறம் ஒன்றே கால் கப்பு. ஸோ மேக்ஸிமம் வந்து நீங்கள் ஒன்றே கால் கப்பு யூஸ் பண்ணிங்கனாவே நிறைய அந்த ஆயில் இருக்கும்போது நம்மளுக்கு நல்லா கெடாது ஊறுகாய். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் கடுகு, கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் சீரகம் எடுத்திருக்கேன். முற்றிலும் ஆயிலை வந்து ஸ்லோ ஃப்ளேமில் தான் வைக்கணும். இது மட்டும் நீங்கள் கருகாமல் பார்த்துக்கினா தான் ஊறுகாய் வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். நீங்கள் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு கருக வச்சாலும் அது வந்து டேஸ்ட்டு கண்டிப்பாக மாறிடும். ஃபுல் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு ஒரு பொருளை ஆட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் கடுகு ஆட் பண்ணோம், ஒரு டீஸ்பூன் சீரகம் ஆட் பண்ணோம். இப்போ பத்து பூண்டு தோல் உரிச்சது ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு நாலு வரமிளகா கட் பண்ணாமல் ஆட் பண்ணுங்கள் வரமிளகாவை. அப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு இப்போ கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஃப்ளேமை வந்து ஆஃப் பண்ணிவிடுங்க. ஏன்னா வந்து உஷாராக பண்ணணும், இந்த ஃப்ளேம் வந்து தூக்கி அடிச்சிரும். சப்போஸ் ஆயில் வந்து நம்ம மூஞ்சில் பட்டுரும். கொஞ்சம் ஆயில் வந்து அந்த கொத கொதப்பு அடங்கினதுக்கப்புறமா நீங்கள் வந்து அந்த ஊறுகாயில் ஆட் பண்ணுங்கள். ரொம்ப ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்டாக பண்ணாதீங்க, முற்றிலும் ரொம்ப ஸ்லோ ஃப்ளேமில் பண்ணுங்கள். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா இந்த ஆயிலில் அந்த ஊறுகாவை நல்லா மேலும் கீழும் படுற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கம்ப்ளீட்டாக ஒரு நாள் அப்படியே விட்டுறணும். ஒரு நாள் கழித்து தான் நம்ம பார்க்கும்போது தான் அந்த எண்ணெய்லாம் ஊறுகாலேருந்து பிரிஞ்சு வந்து அந்த பச்சை வாசனை அந்த ஆயிலில் ஊறும்போது நம்மளுக்கு இல்லாமல் கிடைக்கும். பழுதுக்கெல்லாம் செம்மையாக இருக்கும் இந்த ஊறுகாய், சான்ஸே இல்லை. சப்போஸ் நீங்கள் இந்த ஊறுகாய் சாப்பிட்றீங்க, வெறும் சுடு சாப்பாட்டில் சாப்பிட்டிங்கன்னா கண்டிப்பாக தயிரோ இல்லைன்னா மோரோ எடுத்துக்கோங்க. சில பேருக்கு வந்து இது வந்து செட் ஆகாது, ஹீட் ஆகிடும். இல்லைனா வயிறு எரிச்சல், அல்சர் இருக்கிறவங்களுக்கு இது வந்து ஆஃப் கப்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு கப்பு ஆட் பண்ணல, அல்சர் இருக்கிறவங்க ஆஃப் கப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இது சாப்பிட்டுட்டு தயிரோ இல்லைனா மோரோ குடிச்சிருங்க. அப்படி உங்களுக்கு பிடிக்கலன்னா, சுடு சாப்பாட்டில் சாப்பிட முடியலன்னா கூட நம்ம பழுது கூட கொஞ்சமாக தொட்டுட்டு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. நான் வந்து சுடு சாப்பாட்டில் ஆட் பண்ணிவிட்டு நான் கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் நெய் வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். அப்போது நம்மளுக்கு வயிறு வந்து எரியாது, நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது வந்து ச என்றைக்காவது நம்ம குழம்பு செய்யலைன்னா அன்றைக்கி மட்டும் இந்த மாதிரி சாப்பிட்டுட்டு கூட தயிர் சாதம் அப்படி இல்லைன்னா மோர் குடிச்சிருங்க. ஸோ that அது வந்து பேலன்ஸ் ஆகிடும். எப்போவாவது ஒரு வாட்டி, வாரத்தில் ஒரு ரெண்டு வாட்டி தானே சாப்பிட போகிறோம், டெய்லி சாப்பிட போகிறது இல்லை. நல்லா சாப்பிட்டு இது வந்து சூப்பராக இருக்கும். ரொம்ப எமோஷன், மாமிடிக்காய் பச்சடி வந்து எமோஷன் சொல்லுவாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்லேயும் இந்த எல்லாேருக்கும் செஞ்சு கொடுத்துட்டு அக்கத்து பக்கத்துலேயும் கொடுத்து பாருங்கள். ஸோ that அவங்களும் என்ஜாய் பண்ணி நல்லா இருக்குன்னு சொல்கிற அந்த வார்த்தை தான் நம்மளுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா சுக்கிஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பட்டனை ஹிட் பண்ணுங்கள். அண்ட் உங்களுக்கு என்ன வேறு என்ன ரெசிபி வேணுமோ கீழே கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. இந்த மாதிரி ஊறுகாய் அப்படி இல்லைன்னா வத்தல் அதே மாதிரி உங்களுக்கு நான் செஞ்சு காட்டுறேன். பாய்.